ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா, ஜெய் குருதேவ். இன்னைக்கு நம்ம முதல் அத்தியாயம், அதாவது அர்ஜுன விஷாத யோகத்தில் இன்னைக்கு ரெண்டு ஸ்லோகம் பார்க்க போகிறோம். ஆறாவது ஸ்லோகமும் ஏழாவது ஸ்லோகமும். அதற்கு முன்னாடி நம்ம எப்பவும் போல் மூன்று முறை ஓம்காரம் சொல்லலாம். அதற்கு சாதாரண சுவாசம் எடுத்து மிக நிதானமாக வெளியில் விடலாம். மீண்டும் சாதாரண சுவாசம் எடுக்கும்போது அதையும் மீண்டும் வெளியில் விட்டுறலாம். இப்போ ஓங்காரம் சொல்வதற்கு மூச்சை உள்ளிழுக்கலாம். ஓம் ஓம் ஓம். ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா. ஸ்லோகம் நம்பர் ஆறு. யுதாமன்யுஷ்ச விக்ராந்த உத்தமௌஜாஷ வீர்யவான் சௌபத்ரோ திரௌபதேயாश्च சர்வ ஏவ மகாரதாः. யுதாமன்யுஷ்ச விக்ராந்த உத்தமௌஜாश्च வீர்யவான் சௌபத்ரோ திரௌபதேயாश्च சர்வ ஏவ மகாரதாः. ஸ்லோகம் ஆறத்தோட விளக்கம். வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள் கூட ஆகும். இப்போ ஸ்லோகம் நம்பர் ஏழு. அஸ்மாகம் து விசிஷ்டாயே தான் நிபோத திவிஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சம்ஜார்த்தம் தான் பிரவீமிதே. அஸ்மாகம் து விசிஷ்டாயே தான் நிபோத திவிஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சம்ஜார்த்தம் தான் பிரவீமிதே. இதோட விளக்கம். ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகின்றேன். இதோட ஆறு ஏழு ஸ்லோகத்தோட விளக்கம் முடிஞ்சது. இப்போ நம்ம பதிவு போல ஒரு சின்ன பஜன் சிவனை பற்றி பண்ணலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, போலோ போலோ சப்பில் போலோ ஓம் நம சிவாய. போலோ போலோ சப்பில் போலோ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. போலோ போலோ சப்பில் போலோ ஓம் நம சிவாய. ஜூட் ஜடாவே கங்காதாரி, ஜூட் ஜடாவே கங்காதாரி, திரிசூலதாரி டமரு பஜாவே, திரிசூலதாரி டமரு பஜாவே, டம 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 டமரு பஜாவே, டம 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 டமரு பஜாவே, கூஞ்ச் உடாவோ ஓம் நம சிவாய. போலோ போலோ சப்பில் போலோ ஓம் நம சிவாய. போலோ போலோ சப்பில் போலோ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி. ஜெய் குருதேவ்.